வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் ஐம்பது ஐம்பது டி டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குது வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ஐம்பது ஹெச்பி வரும் ரெண்டாயிரம் மணி நேரம் ஓடி இருக்குது சிங்கிள் ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளச் ஆப்ஷனோடு அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு இருபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது ஒரிஜினல் டயருங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது சேரோடாத வண்டிங்க வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா வீல் வெயிட்டும் அவைலபிளாக இருக்குது டிஎன் அறுபது ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வண்டிக்கு புக்கு இன்சூரன்ஸ் ரெண்டுமே வந்து கரண்ட் பண்ணி தந்துடுறதா சொல்லியிருக்காங்க வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை அருகில் தாங்க இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது ஜாண்டீர் ஐம்பது ஐம்பது டி டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்